Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. ஒரு பெரிய குரு இருந்தார். அவர் முற்றும் துறந்தவர், எல்லாமே கற்றுக்கிட்டவர். அவரை ஒரு கூட்டத்தில் பேச கூப்பிட்டுருந்தாங்க. 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவரை கூட்டிகிட்டு போக ஒரு குதிரைக்காரன் போயிருந்தான். அன்னைக்குன்னு பார்த்து ஊரில் பயங்கர மழை. அதனால் கூட்டம் கேன்சல் ஆகி கூட்டம் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. குரு வந்தப்போ அங்கே யாருமே இல்லை. பேசுகிறதுக்காக நிறைய தயார் பண்ணிட்டு வந்த அந்த குருவுக்கு ஒரே ஏமாற்றமாக போயிடுச்சு. இருக்கிற ஒரே ஒரு குதிரைக்காரனுக்காக மட்டும் பேசுகிறதுக்கு அவருக்கு மனசும் வரல. என்னப்பா பண்ணலான்னு அவன்கிட்டயே கேட்டார். அதுக்கு அவன், ஐயா நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், நான் 30 குதிரை வளர்க்குறேன். புல் வைக்க போகிறப்ப எல்லா குதிரையும் வெளியே போய் அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அந்த குருவுக்கு பலாருன்னு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த குதிரைக்காரனுக்கு ஒரு சபாஸ் போட்டுட்டு அவனுக்கு மட்டும் இவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததை பேச ஆரம்பித்தார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு சரமாரியாக போட்டு தாக்கி பிரம்மாண்டமாக பேசி முடிச்சிட்டாரு. பேசி முடித்ததுக்கப்புறம் அந்த குதிரைக்காரங்கிட்ட பெருமையோட குரு கேட்டார், நான் பேசினது எப்படிப்பா இருந்துச்சு அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த குதிரைக்காரன், ஐயா நான் ஒரு குதிரைக்காரன், எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், நான் புல் வைக்க போகிற இடத்துல ஒரே ஒரு குதிரை தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த குதிரைக்கு தேவையான புல்லை மட்டும்தான் வச்சுட்டு வருவேன். 30 குதிரைக்கு தேவையான புல்லையும் அந்த ஒரே குதிரைக்கிட்ட கொட்டிட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னானாங்க. அவ்வளோதான். இதை கேட்ட குரு தெரிச்சிட்டாரு. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது அவங்களுக்கு என்ன சொன்னால் புரியுமோ அதை மட்டும்தான் நம்ம சொல்லணும். நம்மளுடைய கருத்தை அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறது நம்மளை தான் முட்டாளாக்கும். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.